வணக்கம். ஒரு சில நேரம் உங்களுடைய வெறுப்பு, கோபம் எல்லாத்தையும் யார் மேலே காட்டுறதுனே தெரியாமல் கண்ணில் பார்க்குறவங்க எல்லார் மேலேயும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? சம்மந்தம் இல்லாமல் கோபம் வந்துக்கிட்டே இருக்கா? அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நீங்கள் தான் மாற்றிக்கிடணும். நீங்கள் நினச்ச மாதிரி வேலை நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு கோபம் வரும். உங்கள் கணவனோ பிள்ளைகளோ உங்களோட சொல்படி கேட்கலைன்னா உங்களுக்கு கோபம் வரும். பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்ததும் யூனிஃபார்மை கலட்டி துவைக்கிற பக்கெட்டில் போடலைன்னா உங்களுக்கு கோவம் வரும். ஷூ சாக்ஸை கலட்டி ரேக்கில் வைக்கலைன்னா கோவம் வரும். வீடு க்ளீனாக இல்லைன்னா கோவம் வரும். சரிதானே? இப்படி தொட்டதுக்கெல்லாம் கோவம் வருது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு நீங்கள் தான். ஒரு கையில் 5 விரல் இருக்குது. இந்த 5 விரலும் ஒன்று போலவா இருக்குது? இல்லை இல்லை, 5 விரலும் தனித்தனியாக தானே இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கிடணும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.